நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் EPS-95 பென்ஷன் குறைந்தபட்ச ஓய்வூதியம் 1000 முதல் 7500 ரூபாய் சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPS-95 பென்ஷன் பற்றி என்ன வகையான தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அதேபோல் குறைந்தபட்ச ஓய்வூதியம் எவ்வளவு அறிவிக்கப்பட்டுள்ளது, இது உயர்த்தி வழங்க வேண்டும் ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா, அதன் அடிப்படையில் 1000 முதல் 7500 ரூபாய் குறைந்தபட்சம் ஓய்வூதியம் சார்ந்து என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், அதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது பணியாளர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என ஓய்வூதியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். டெல்லியில் மாபெரும் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்தனர். பொதுவாக தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் தங்களது அடிப்படை சம்பளத்தில் 12% வருங்கால வைப்பு நிதிக்கு வழங்குகிறார்கள். இந்த திட்டம் பணியாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பில் EPFOவின் கீழ் உள்ளது. நிறுவனங்கள் EPFOவில் 12% பங்களிப்பையும் டெபாசிட் செய்கின்றன. இருப்பினும் நிறுவனத்தின் பங்களிப்பு இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. 8.33% பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்திற்கு EPS செல்கிறது. 3.67% ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி EPF திட்டத்தில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. 2014 முதல் EPS 1995 கீழ் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அரசாங்கம் உறுதி செய்துள்ளது. ஆனால் இந்த ஓய்வூதிய தொகையை குறைந்தபட்சம் மாதம் 7500 ரூபாயாக உயர்த்த வேண்டும் என கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. ஓய்வூதியதாரர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் EPS-95 தேசிய போராட்டக் குழு புதன்கிழமை புதுடெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தரில் ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மாதம் 7500 ரூபாய் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். நீண்ட காலமாக பங்களிப்பு செய்து வரும் சுமார் 7.8 மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிக்குமாறு EPFOவிற்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். EPF மற்றும் EPS இரண்டும் EPF மற்றும் பிற விதிகள் சட்டம் 1952 நிர்வகிக்கப்படும் ஓய்வூதிய பலன் திட்டங்களாகும். நிறுவனம் மற்றும் பணியாளர்கள் இருவரும் EPF திட்டத்தில் பங்களிக்கின்றனர். அதே EPS ஆனது ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வூதியத்தை வழங்குகிறது. EPS-95 தேசிய போராட்டக் குழுவின் தலைவர் அசோக் ரவுத் கூறுகையில், தற்போது ஓய்வூதியம் பெறும் சராசரி மாத ஓய்வூதியம் 1450 ரூபாய் மட்டுமே பெறுகின்றனர். 3.6 மில்லியன் ஓய்வூதியதாரர்கள் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே தங்களது கோரிக்கைகளை நிறைவேறும் வகை போராட்டம் தொடரும் என்றும் தங்களது பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான உறுதியளிக்கும் அரசியல் கட்சிகளுக்கு ஆதரவளிப்பதாகவும் அறிவித்தனர். குறைந்தபட்ச ஓய்வூதியம் மாதம் 7500 ரூபாய் என்பதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளை சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளிலும் உள்ளது என கமிட்டியில் தேசிய பொதுச் செயலாளர் வீரேந்திர சிங் தெரிவித்தார். முதியோர்கள் கண்ணியமாக வாழ வறட்சி உதவித்தொகையும் இலவச மருத்துவ வசதியும் வழங்கப்பட வேண்டும் என்றார். வழக்கமான ஓய்வூதிய நிதிக்கு பங்களிப்புகள் இருந்தபோதிலும் பல ஓய்வூதியதாரர்கள் மிக குறைந்த ஓய்வூதியத்தை பெறுகின்றனர். வயதான தம்பதியர் வாழ்வது கடினம். தற்போதைய ஓய்வூதிய குறைந்தபட்ச தேவைகளை கூட பூர்த்தி செய்ய போதுமானதாக இல்லை என்ற குழு சுட்டிக்காட்டியுள்ளது. பணியாளர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் விதிகளின்படி ஒரு உறுப்பினர் 10 ஆண்டுகள் தகுதி வாய்ந்த சேவையை நிறைவு செய்தால் ஓய்வூதியம் பெற தகுதி உடையவர். EPS-95 தேசிய போராட்டக் குழுவின் உறுப்பினர்கள் சுமார் 78 லட்சம் பேர், 78 லட்சம் ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் மற்றும் 7.5 கோடி தொழில்துறை ஊழியர்கள் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷன் பற்றி வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.